வா மோனே வா, சாளை கூறு ஐம்பது ரூபா.
பிள்ளாலே இங்க வா, நல்ல விள மீன் இருக்கு.
வா மோனே வா, நல்ல கரைமுடி நொத்தோரி.
இது என்னத்த மீன் ஒன்றும் இல்லை இன்னைக்கு. அம்மா வேற நூறுரூவா தந்து ஐம்பது ரூபாய் மீனை வேண்டிட்டு நூறுரூவா மீன் சொல்லி மீதி உள்ள ஐம்பது ரூபாய்க்கு ஹோட்டலில் போய் தின்னலான்னு பார்த்தா நடக்காத போல இருக்க. சரி குளோரி எங்க? அவள்கிட்ட போனால் தான் அடி வச்சுங்களா எழுபது மீன் குறைச்சி ஆண்ட முடியும். அக்காளை சாலை கூற என்ன விலை?
மோனே வா, நூறு ரூபா கூறு சாளை, ஐம்பது ரூபா தந்துட்டு எடுத்துட்டு போ.
ஏ போங்க, ஐம்பது ரூபாவா? இருபது ரூபா தரல.
ஏ போலே, இருபது ரூபாவா? இருபது ரூபாய் கொண்டு கடல்ல போடு. இந்த பனியாமே சுதந்திரம் தெரியாம பேசிட்டு இருக்குதே.
ஏ ஈச்ச எரிச்சிட்டு இருக்கு, இதை வேண்டாம் வந்த பாரு, என்ன சொல்லணும்?
டேய், நீ மட்டும் சுசியால மோன் தானே, உனக்கு கும்மைய காணட்டு அடுத்த இருக்கு.
அக்காளை நொத்தோலி பொடி என்ன விலை?
டேய், ஆத்தியமா உன்னை நான் விழிச்சனே, கூறு ஐம்பது ரூபா தான் எடுக்கட்டா?
நாற்பது ரூபாவா? இருபது ரூபா தரல.
ஏ போலே, இந்த நொத்தோழிய கடல்ல விட்டா துள்ளி சாடாம், கூறுல கலரத்த வேண்டியாரே.
என்னத்த கூறு கிளற மாட்டிருக்குதா? அஞ்சு நம்மாடி மணலை வெட்டி போட்டுண்டு ஆளை பாரு, ஃபுல்லாக மணல். தேடி பறக்கிற அஞ்சு நொத்தோலி துண்டு கூட கிட்டாது.
நீ பாக்கஞ்சே, நீ கையிட்டு பாக்கஞ்சே.
ஆமாம், எனக்கு வேற வேலை இல்லை, நான் கையிட்டு பார்க்க போகிறேன். நமக்கு ஐச கணம் தான் கரெக்டு. அவர்கிட்ட போய் விளம்பின வேண்டும். ஐச கணா எப்படி இதுதான் தானா? என்னத்த இது, ஆளு பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காரு. அண்ணா வை
லேவா, ரெண்டு விள மீன் நூத்தம்பது ரூபா எடுக்கட்டா?
நூற்றம்பது ரூபாயா? ஐம்பது ஐம்பது ரூபா தரல, எடுங்கண்ணா.
ஏ, போலே, ஐம்பது ரூபாய் மீன் சேதல் கிடக்கி, அதை வாரிண்டு போ. இத
அண்ணா ஓய், அந்த ஒரு சின்ன ஒரு துண்டம் ஒரு பெரிய மீனை எடுத்தாரு ஓய், நான் இருபது ரூபா கூட தரல.
இருபது ரூபாவா? ஏ போலே, அதை கூட உடப்புல போடு.
இது வேலைக்கு ஆகாது நமக்கு. க்ளோரி அக்கா தான் கரெக்ட். க்ளோரி அக்காளை ஒரு கூறு சாலை வாருங்க, ரெண்டு போட்டு எடுங்க.
இல்ல போலே.
அக்காளை மரியாதையை பேசுங்க, நான் இன்ஜினியர் ஆகும்.
ஆ, நான் காணாத இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் போலே.
என்ன இன்னைக்கு நம்ம பருப்பணம் வேவாது போல இருக்கு. விட்டு எப்படி மீனை தட்டிட்டு போறது?
லே, என்ன பாக்குது? என்னன்னு என்ன வேணும் உனக்கு? ஆ, என்ன வேணும்?
விட்டா மீன் எடுத்து தருவா, பதுக்க ஓடி தப்பிடுவோம். இந்த பிராஞ்சி கிளவி எங்க காணையில, கிளவி உண்டங்கி அவ அடி வச்சுங்களா மீன் குறைச்சி வேண்டி தருவா. கிளவி எங்க காணையில, பதுக்க நொத்தோலி வேண்டுவோமோ, போய் கேட்டு பார்ப்போம். அக்காளை ஒரு கூறு நொத்தோலி வாருங்க.
ஏ, நீ தானே சொன்ன மணாரின்னு, இப்போ நீங்க நிக்குதே.
சரி சரி எடுங்க எடுங்க, ரெண்டு நொத்தோலி கூட வாரி போட்டு தாருங்க.
நாளே பிடில, எடுல பைசா.
ஓ தாரேன் தாரேன். என்ன?